Admk amma அணியுடன் இணையக்கூடாது, O.Paneerselvam அணி தனித்தே செயல்பட வேண்டும் என்று சேலத்தில் நடந்த ஆதரவாளர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ADMK புரட்சி தலைவி அம்மா அணி சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் நேற்று சேலத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் நடந்தது. அமைப்புச் செயலாளர் செம்மலை தலைமை தாங்கி பேசினார். முன்னாள் அமைச்சர் விஜயலட்சுமி பழனிசாமி, முன்னாள் எம்பி அர்ஜுனன், முன்னாள் எம்எல்ஏக்கள் செல்வம், கிருஷ்ணன், செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தனர். அப்போது பெரும்பாலான நிர்வாகிகள் பேசும்போது, O.Paneerselvam தலைமையிலான அணிக்கு பொதுமக்களிடையே நல்ல ஆதரவு இருக்கிறது. edappadi palanisamy தலைமையிலான அணிக்கு எதிர்ப்பு தான் இருக்கிறது. எனவே நாம் அந்த அணியுடன் இணையக்கூடாது, தனித்தே செயல்பட வேண்டும் என்று பேசினர். இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: எம்ஜிஆர் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடும் வகையில் O.Paneerselvam தலைமையில் ஜூன் எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் நடைபெறும் நிகழ்ச்சியில் சேலம் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் ஏராளமானவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இறப்பில் உள்ள மர்மத்தை கண்டறிய சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை செய்யாமல் மௌனமாக இருக்கும் தமிழக அரசை கண்டிக்கிறோம். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் ADMK அம்மா அணியினர் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ததை தேர்தல் அதிகாரிகளும் வருமான வரித்துறை அதிகாரிகளும் கண்டுபிடித்தனர். இதில் கையும் களவுமாக சிக்கிய முதலமைச்சர் மற்றும் அதில் அங்கம் வகிக்கும் அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்வதுடன் கைது செய்ய வேண்டும். இணைப்பு என்ற பெயரில் கபட நாடகம் போடும் சசிகலாவின் பினாமி அரசின் ஆசை வார்த்தைக்கு செவி சாய்க்காமல் எந்த சூழ்நிலையிலும் ADMK அம்மா அணியுடன் இணையக்கூடாது. மக்கள் மற்றும் தொண்டர்களின் விருப்பத்திற்கேற்ப O.Paneerselvam அணி தனித்தே செயல்பட வேண்டும். சேலம் மாநகர் மற்றும் புறநகரில் குடிநீருக்காக பொதுமக்கள் ஆங்காங்கே சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யாத தமிழக அரசை கண்டிக்கிறோம் ஆகிய தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.